நாம் ஒரு வேத பகுதியை தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு வசனத்தை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எழுபத்தி எட்டு நாற்பதாவது வசனம், எழுபத்தி எட்டு நாற்பது.
எத்தனை தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபமூட்டி அவாந்தர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள்.
இந்த ஜனங்கள் ஆண்டவரை எத்தனை முறையோ ஆண்டவரை அவங்க என்ன விசனப்படுத்தினார்கள், கோபமூட்டினார்கள் என்று இந்த சங்கீதக்காரன் இங்கே எழுதுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் எத்தனை முறை தேவனுக்கு விரோதமாக பேசி முறுமுறுத்து அவருக்கு விரோதமாக நீங்க கோபம் ஊட்டினீங்க. நானும் அவருக்கு விரோதமாய் பேசியிருக்கலாம். ஆனாலும் தேவன் என்ன செய்கிறாரு? நம்மை மன்னிக்கிறார், நம்ம மேல அன்பாயிருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாக எவ்வளவுதான் பேசினாலும் ஏசினாலும் திட்டினாலும் அந்த பிள்ளைகளை வந்து அந்த பெற்றோர்கள் மறப்பது இல்லை. பொதுவாக சொல்றேன், அவர்களை அதிக அதிகமாக அதிகம் நேசிக்க தான் செய்யறாங்க. பிள்ளை தவறா பேசிட்டா பிள்ளைகளை போல நாமும் என்ன செய்ய போல கசந்து கொள்வது இல்லை. பிள்ளைகளை மன்னித்து விடுகிறோம், பிள்ளைகளை பேசினதை மறந்து விடுகிறோம், பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கறதுல பிரயாசப்படுகிறோம். கணவன் மனைவியுமாக அந்த பிள்ளைகளை எப்படியாயிலும் உயர்த்த வேண்டும் என்பதற்காக நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிரயாசப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் பிள்ளைகள் அதை உணர்ந்திருக்கிறதா என்பதை நம்ம பார்க்கும் பொழுது உணரவே இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் ஒரு நாட்கள் வரும் பொழுது நிச்சயமா இந்த பிள்ளைகள் உணர்வடைவார்கள் என்ற நம்பிக்கையோடு கூட நாமும் என்ன செய்கிறோம்? இந்த பிள்ளைகளுக்கு என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அவர்களுக்கு நன்மையை செய்து கொண்டு இருக்கிறது போல் நம்முடைய ஆண்டவரும் அவருக்கு விரோதமாக என்ன முறுமுறுத்தாலும் என்ன திட்டினாலும் என்ன பேசினாலும் என்ன இகழ்ந்தாலும் அவர் நமக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையில நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்படியே ஆண்டவர் நமக்கு செய்வார். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து எட்டிலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீராகில் வனாந்தரத்திலே கோபம் மூட்டினது போ போதும், சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இருதயத்தை இன்னும் கடினப்படுத்தாதீங்க.
அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியைகளை கண்டார்கள். நாற்பது வருஷமாய் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் வழுகி போகிற இருதயமுள்ள ஜனம் என்று என்னுடைய வழியை அறியாத அறியாதவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் எப்படி வழுகி போகிற இருதயமுள்ள ஜனம். நாற்பது வருஷமாய் கர்த்தர் அந்த ஜனங்களை நடத்தி வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த காரியம் அந்த நாட்கள்ல இருந்த மனநிலை இந்த நாட்கள்லையும் அநேகருக்குள்ளால இருக்கிறது என்பதுதான் பரித பரிதாபமான காரியங்கள். ஆண்டவர் இன்னும் நமக்கு மேல அதிகமான இரக்கமும் மனதுருக்கும் வைத்திருக்கிறார். எத்தனை முறையோ ஆண்டவருக்கு விரோதமாய் பேசி, எத்தனை முறையோ ஆண்டுக்கு விரோதமான பாவங்களை செய்து மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி சொல்லி கதறி கதறி திரும்ப திரும்பவும் அதே காரியம் செய்து கொண்டிருக்கிற இந்த மனநிலை நம்மை விட்டு மாற வேண்டும் என்பதுதான் இந்த காலை வேளை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். எவ்வளவோ முறை மறுதளித்தாலும் ஆண்டு என்ன செய்யல, நம்மை மறக்கல. பாருங்க, எத்தனையோ தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபமூட்டி அவாந்தர வழியிலே அவரை விசனப்படுத்தினார்கள். அடுத்த வசனம் சொல்லுது, அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவ்வளவு காரியங்களை செய்தும் ஆண்டு என்ன செய்ய செய்யலை என்று சொன்னால் அவர்களை என்ன செய்யல, நேசித்தார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இங்க வேதம் எபேசியர்ல நான்காம் அதிகாரம் முப்பது வாசித்து பார்த்தீங்கன்னா, எபேசியர் நான்கு முப்பது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி. அன்றைக்கு வனாந்தரத்துல தேவனை துக்கப்படுத்துனது போல இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு சபையில இருக்கிற நீங்கள் நானும் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்துறோம். நாம் செய்கிற ஒவ்வொரு தவறு, நாம் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஆவியானவர் துக்கப்படுகிறார் என்பதுதான் பவுல் இங்கே சபைக்கு சொல்றார். அன்றி நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீருங்கள். அப்படி நம்முடைய வாழ்க்கையில செய்கிற சில காரியங்கள் தேவனை துக்கப்படுத்துகிறதாக அமைந்து விடுகிறது என்றுதான் இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவன் நம்ம செய்கிற காரியங்களுக்கு நன்றி சொல்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஒரு விழன வாழ்க்கையில ஒரு நன்மை நம்ம எதிர்பார்த்த காரியம் அது நடக்கலை என்று சொன்னாலும் அதற்காக நீங்கள் விசனப்படக்கூடாது.
அதற்காக நீங்க கோபப்படக்கூடாது, தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்றுதான் நேற்று தினத்திலும் கூட நம்ம தியானித்தோம். அதை வெட்கப்படாது இருந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நீங்கள் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால நீங்கள் பாடுபட்டால் வெட்கப்படாமல் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். என்றால் நம்முடைய கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் இருக்கிறது, அதனால் கிறிஸ்துவர்களாக இருக்கிறோம். பரிசுத்த ஆவி நமக்கு இருக்கிறது. எனவே நாம் நம்ம ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்ம மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தக்கூடாது. எனவே என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்ம ஒருவேளை நம்ம வந்து பாடுபட்டால் வெட்கப்படாதிருந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம். அல்லாமல் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்க கூடாது. முறுமுறுத்ததுனால வனாந்தரத்தில் அழிந்து போனது போல் நீங்களும் அழிந்து போகாதிருங்கள் என்று ஆண்டவர் நம்ம எச்சரிப்பாக சொல்கிற காரியங்களாக இருக்கிறது. எனவே இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இருக்கிறோம். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா காரியங்களிலும் குறைவுகளையும் நிறைவுகளையும் தேவன் எப்போது மகிமைப்படுத்துகிற இருதயம் இருக்குமானால் நம்முடைய பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் சமாதானமான ஒரு வாழ்க்கையில வாழ முடியும். முடிவில்லா ராஜ்யத்தில் தேவனோடு வாழ்கிற ஒரு பேரின்ப பாக்கியத்தை தருவார். என்ன வந்தாலும் ஆண்டவர் எப்போது மகிமைப்படுத்துங்க. ஒரு நாளும் அவருக்கு கோபம் மூட்டுகிற காரியங்களை வாழ்க்கையில செய்யாதபடி, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வதற்கு ஆண்டவர் சமூகத்தில் அந்த காலை வேளையில கெஞ்சி மன்றாடுவோம். நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார்.